வணக்கம் நண்பர்களே, இது தமிழ் கவியுலகு வலைவலி. நான் முத்துக்குமரன். நேற்றைய நாளில் நம்மளுடைய தமிழ் கவியுலகு வலைவலியில ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். என்னன்னா, அஹ், சீமானண்ணனுடைய வீட்டை வந்து முற்றுகையிட போறாங்க, கண்டனம் தெரிவிக்க போறாங்க அஹ், பெரியாரியவாதிகள் அப்படின்னு சொல்லி ஒரு காணொலியை நம்ம செய்தியில பார்த்திருந்தோம். அது தொடர்பான ஒரு காணொலியை கூட நம்ம வந்து பதிவு பண்ணியிருந்தோம். dhiravidam நமக்கு என்னெல்லாம் பண்ணுது, என்ன மாதிரியான துரோகங்கள் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத, எதையெல்லாம் பார்த்து நம்ம dhiravidam அப்படின்னு தமிழர் தமிழ் அப்படின்னு சொல்லி நம்ம ஏமாந்துட்டு இருந்தோம் அப்படிங்கிற தகவலை பற்றிலாம் நம்ம வந்து நிறைய பார்த்துருந்தோம். இன்றைக்கு அதனோட தொடர்ச்சியா வந்து பெரியாரியவாதிகள் வந்து நம்மளுடைய அஹ், திருவான்மியூர்ல இருக்கக்கூடிய சீமானோட வீட்டை வந்து முற்றுகையிட வந்திருந்தாங்க. அந்த செய்திகள் எல்லாமே வந்து நம்ம இணையத்திலையும் செய்தி ஊடகங்களையும் பார்த்தோம். ஆனால் என்ன நடந்துச்சு உண்மையிலே அப்படிங்கிறது தான் வந்து உண்மையிலேயே வந்து ஏன்னா அவங்களுடைய தரப்புல பார்த்தீங்கன்னா, நாங்க வந்து இது பெரிய அளவுல போராடிட்டோம் அப்படி இப்படி அப்படின்னு சொல்லி பயங்கரமா அஹ், தகவல்கள் பரப்பிட்டு இருந்தாங்க. ஆனா என்ன ஆச்சுன்னா, காலையிலேருந்து நானுமே வந்து இருக்கிற தொலைக்காட்சிகள் எல்லாத்தையும், ஏன்னா ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும் இல்லையா, என்னதான் நடக்குது அப்படின்னு அப்படின்றத பார்க்கலாம் அப்படின்றதுக்காக நிறைய தொ- தொலைக்காட்சிகள் பார்த்திருந்தேன், இணையத்துல பார்த்திருந்தேன். ஆனால் நாம நினைச்ச எதுவுமே நடக்கல அப்படிங்கிறது தான் வந்து யதார்த்தம். உண்மையிலேயே என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா, வழக்கம் போல இந்த பெரியாரியவாதிகள் வந்து சீமானண்ணனோட வீட்டுக்கு முன்னாடி வந்து போராட்டம் பண்ண போறோம்னு வந்தாங்க. ஆனால் என்ன ஆச்சு அப்படின்னா, உண்மையிலேயே வந்து அவர்கள் சீமானண்ணனுடைய வீட்டை கூட நெருங்கல. மூணு தெரு தள்ளி அங்க வந்து ரிலையன்ஸ் ட்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி அம்பானியினுடைய ஒரு நிறுவனம் இருக்கு இல்லையா, ஒரு சூப்பர் மார்க்கெட், அந்த இடத்துல தான் நின்று அவங்க போராட்டம் பண்ணியிருக்காங்க. அதையுமே வந்து காவல்துறை கொண்டு போயிட்டாங்க. அவங்க போராட்டம்லாம் இது பண்ணி அங்கேயே உட்காந்து பார்த்துருந்தேன், அந்த காட்சிகள்லாம் பார்த்துருந்தேன். ஆனா வந்து என்ன அப்படின்னா, அது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க சொல்லியிருந்தாங்க முப்பத்தி மூணு அமைப்புகள், முப்பத்தி ரெண்டு அமைப்புகள், முப்பத்தி மூணு அமைப்புகளோ என்னமோ வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனா அவ்வளவு அமை அவ்வளோ அத்தனை அமைப்புலையும் பார்த்தீங்கன்னா மொத்தமே வந்திருக்கிறதே மிஞ்சி போனா முந்நூறு பேர் கூட இருந்திருக்க மாட்டாங்க. ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு அமைப்புகள்ல இருக்கக்கூடியவங்க என்ன ம- அமைப்புக்கு மூணு பேர் தான் இருந்தாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியே வந்து வந்துச்சு. அந்த அளவுக்கு தான் அந்த கூட்டத்தை பார்க்கும்போது இருந்துச்சு. அந்த கூட்டத்தையே மொத்தமா பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேருந்துக்குள்ள அடைச்சிட்டாங்க காவல்துறை, அடைச்சு அனுப்பிட்டாங்க. அவ்வளவுதான் கூட்டமே, வேற எந்த ஒரு கூட்டமும் கிடையாது. முந்நூறு பேர் தான் அதிகபட்சமே வந்திருக்காங்க போல இருக்கு, அதுவும் முப்பத்தி மூணு அமைப்புல இருந்து. இது இந்த காட்சியை வந்து பார்க்க முடிந்தது. இந்த காட்சியை இப்படியே ஒரு ஓரமா வச்சுட்டு இன்னொரு பக்கம் அண்ணனோட வீட்டுல உண்மையிலேயே என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அண்ணன் வழக்கம் போல எந்திரிச்சாரு, உடற்பயிற்சிக்கு தேவையான உடற்பயிற்சி கூடத்துக்கு போனாரு, உடற்பயிற்சிகள்லாம் பண்ணாரு. பண்ணிட்டு அப்படியே திரும்பி வந்து தம்பிகள் கூட எல்லாம் உரையாடிட்டு இருந்தாரு. நான் அந்த காட்சிகள் எல்லாம் முழுக்க பார்த்துட்டு இருந்தேன். ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு தொலைக்காட்சி, அதுவும் நியூஸ் பதினெட்டு தொலைக்காட்சி வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த திராவிட காரர்கள் பண்ணிட்டு இருந்த அந்த போராட்டத்தை தான் அவ்வளவு நேரம் அந்த லைவ்ல நேரடி நேரடி ஒளிபரப்புல போட்டுட்டே இருந்தாங்க. எனக்கு கூட தோணுச்சு, என்னடா இப்படி வந்து நீங்க நேரடி ஒளிபரப்புல அப்படி நீங்க இந்த மாதிரிலாம் வந்து பொதுவா காமிக்கவே மாட்டீங்களே, இவ்வளவு நேரம் ஒரு லைவ் போடவே மாட்டீங்களே, என்னடா நீங்க இவ்வளவு லைவ் போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி எனக்கே பார்க்க ஆச்சரியமா இருந்துச்சு. அப்பதான் நமக்கு தெரிஞ்சது அந்த நியூஸ் பதினெட்டு தொலைக்காட்சி அப்படிங்கிறது யாரு, அதுக்கான தலைவர் யாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? அப்ப இவங்க என்ன பண்ணுவாங்க, இப்படிதான் இருப்பாங்க, சீமானனை எதிர்க்கிறதுக்கான வேலைகள் தான் பார்ப்பாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சது. அப்புறம் இன்னொரு தொலைக்காட்சியில பார்த்தேன், புதிய தலைமுறை தொலைக்காட்சியில வந்து இங்க ஒரு செய்தி பார்த்தேன். என்னன்னா, திருமுருகன் காந்தியினுடைய வீட்டுக்கு போயிட்டு தம்பிகள் வந்து எதிர்வினை ஆற்றியிருக்காங்க. எதிர்வினை ஆற்றின தம்பிகள் வந்து திருமுருகன் காந்தியினோட வீட்டுக்கு போயிட்டு திருமுருகன் காந்தியினுடைய வீட்டை வந்து முற்றுகையிட போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலை புதிய தலைமுறையில நேரடி ஒளிபரப்புல போட்டுட்டு இருந்தாங்க. அது பார்க்க நேர்ந்தது. அது பார்க்க வந்து கொஞ்சம் இதுவா இருந்துச்சு. அதாவது என்ன அப்படின்னா, இங்க சீமானனுடைய வீடு இருக்கக்கூடிய இந்த இந்த அக்கம் பக்கத்து தகவல், இந்த இந்த இடத்துலதான் சீமானோட வீடு இப்படி இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியுது. அதுல அந்த பேசியிருந்த அந்த உறவு வந்து சொல்லியிருந்தார். என்னன்னா, நாங்க திருமுருகன் காந்தியினுடைய வீட்டுக்கு போனோம். போகலான்னு காலையில அஞ்சு மணில இருந்து கேட்கிறோம், இங்க திருமுருகன் காந்தியினுடைய வீடு எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறோம். இந்த ஏரியால தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இந்த பகுதியில தான் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா எந்த வீடுங்கிறது கூட இது வரைக்கும் யாருக்குமே இந்த சுற்றுவட்டார பகுதியில யாருக்குமே தெரியலங்க. நாங்க அந்த அளவுக்கு திரும்ப திரும்ப தேடி தேடி கேட்டுக்கிட்டே இருக்கோம், யாருக்குமே தெரியல. இப்பதான் நாங்க அதை வந்து கண்டுபிடிச்சோம். ஒரு வழியா நாங்க கண்டுபிடிச்சிட்டோம். நாங்க அதை வந்து அந்த வீட்டை முற்றுகையிட்டு நாங்க வந்து பதாகைகள் ஏந்தி முழக்கம் போட்டுட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. அதாவது அவர் சொல்ல அந்த கருத்து என்னன்னா, இந்த அளவுலதான் ஏதோ தலைமறைவு வாழ்க்கை வாழுற மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காங்க, எங்க இருக்காங்க அப்படிங்கிறது கூட தெரியாத அளவுக்கு அந்த தெருவுக்கே தெரியல, அந்த அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கூட தெரியல. அப்படி ஒரு வாழ்க்கை தான் இவங்கெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் என்ன மாதிரியான தலைவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டி பார்க்க நேர்ந்தது. ஆனால் கட்சி சார்பாக இப்படிப்பட்ட ஏதாவது அறிவிப்புகளோ இப்படிப்பட்ட ஏதாவது ஒரு சுற்றறிக்கையோ வந்துச்சு அப்படின்னு கேட்டா அந்த மாதிரிலாம் எதுவுமே வரல. கட்சி சார்பா அண்ணனே வந்து அதை ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்கல, பண்ணா பண்ணிட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. நான் அண்ணனுடைய வீட்டுல நடந்த அந்த காட்சிகள் என்ன என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் அப்படியே இணையத்துல பார்த்துட்டு இருந்தேன். அண்ணன் ரொம்ப எளிமையா போனாரு, உடற்பயிற்சி கூடத்துக்கு போனாரு, திரும்பி வந்தாரு. அப்படியே வந்து தம்பிகள் கூட எல்லாம் பேசிட்டு இருந்தாரு. ஒரு பக்கம் காலை உணவு எல்லாம் வந்த தம்பிகளுக்கு, ஏன்னா அவ்வளோ தம்பிகள் வந்திருக்காங்க, அவ்வளோ பேர் வந்திருக்காங்க, அவ்வளோ உறவுகள், அவர் அண்ணன்கள் வந்திருக்காங்க அப்படின்னும் போது, தங்கைகள் அக்காக்கள்லாம் அவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு தேவையான இவ்வளோ பேர் வந்திருக்காங்களே அப்படின்றதுக்காகவே வந்து உணவெல்லாம் தயாரிச்சிருந்தாங்க. மதிய உணவு தயாராயிட்டு தயார் தயாராகிட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தா அது வந்து ஒரு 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 திருவிழா கோலம் பூண்ட ஒரு வீடு மாதிரி தான் இருந்துச்சு. நம்ம வீட்டுல ஒரு நல்ல காரியம் நடந்தா நம்ம என்னெல்லாம் பண்ணுவோம், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. உண்மையிலேயே ஒரு ஒரு போராட்ட களத்துக்கான ஒரு சின்ன பயமோ பதட்டமோ எதுவுமே அங்க காணவே காணோம். எல்லாருமே ரொம்ப இயல்பா இருந்தாங்க. ரொம்ப வந்து எல்லாருமே என்னன்னா, ஒரு வகையில் பார்த்தா அந்த அந்த வகையில் வந்து பெரியாரியவாதிகளுக்கு நம்ம நன்றி சொல்லணும். இன்னுமே வந்து தம்பிகள் எல்லாத்துலயும் ஒரு இடத்துல இன்னைக்கு வந்து திரும்ப அண்ணனோட வீட்டுல வந்து குழும வச்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்காகவே ஒரு பெரிய நன்றி சொல்லணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அந்த காட்சிகள்லாம். அண்ணனுமே வந்து கூட தம்பிகள் கூட உட்காந்து சாப்பிட்ட அந்த காட்சிகளெல்லாம் என்னால பார்க்க முடிந்தது. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அதையும் பார்க்க. அதே அதே மாதிரி வந்து நிறைய அங்கிருந்த நம்மளோட உறவுகள்லாம் பேட்டி கொடுத்திருந்தாங்க. நேற்றையே வந்து அண்ணனுக்கு ஆதரவாக வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் இன்னும் நிறைய பேர்லாம் வந்து பேட்டி கொடுத்திருந்தாங்க. அந்த பேட்டியும் பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இது இன்னொரு இடத்துல அண்ணன் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அந்த அண்ணன் வந்து கேட்டிருந்தாரு. அண்ணன் கிட்ட ஒரு கேட்ட ஒரு கேள்வியை வந்து பார்த்தப்ப அண்ணன் ரொம்ப அழகான ஒரு பதில் சொல்லியிருந்தாரு. நான் வந்து என்னன்னா, பெரியாரியவாதிகள்லாம் உங்களை எதிர்க்கிறாங்களே அப்படின்னா, அவங்க என்ன எதிர்க்கலைங்க.
பெரியாரியவாதிகள்ட்ட தான் கேட்கணும்.
ஏன்னா நான் வந்து என்னுடைய கருத்து நான் எதையுமே சொல்லலை.
கொண்டு வர்ற பெரியாரியவாதி
இதையெல்லாம் பெரியார் சொன்ன கருத்துக்கள் தான், உங்களுடைய ஈவேரா சொன்ன கருத்துக்கள் தான்.
இல்லை, ஸ்டெர்லைட்
அந்த கருத்துக்களெல்லாம் நான் எடுத்து வச்சேன். நீங்க எனக்கு எதிராக போராட்டம் பண்ணல, இந்த கருத்துக்கள் எல்லாருக்கும் நீங்க எதிர்த்து போராடுறீங்க அப்படின்னு நீங்க என்ன எதிர்க்கல, உங்களுடைய ஈவேராவைத்தான் நீங்க எதிர்க்கிறீங்க அப்படிங்கிறத அண்ணன் பதிவு பண்ணியிருந்தாங்க.
எந்த பல்கலைக்கழக தங்கச்சி பொள்ளாச்சி
அதுவும் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு இதுவா இருந்துச்சு.
சாலைகளுக்கு நிலம் பறிப்பு, இதை பரந்தூர் நிலப்பறிப்பு
சீமான் அண்ணன் ஒரு செய்தியை சொல்லியிருப்பார். நம்ம கூட வந்து ஒரு ஒரு மீம்ல வந்து நம்ம பார்த்துருப்போம்.
தேவையான அறுபது ஆண்டுகளா பெரியாரை வச்சுக்கிட்டு அதுதான்
என்னன்னா, ஒரு திமிங்கிலம் இருக்கும். அந்த திமிங்கிலத்தை சுத்தி குட்டி குட்டி மீன்கள்லாம் வந்து திமிங்கிலத்தை எதிர்க்கிற மாதிரி ஒரு காட்சி ஒண்ணு பரவலாயின்று.
தேவையான எல்லாமே பெரியார் தானுங்கிற தேவையா?
அந்த திமிங்கிலத்து மேல வந்து சீமான் போட்டு சுத்தி இருக்கக்கூடியவர்கள்லாம் பெரியாரிஸ்டுகள் அப்படின்லாம் போட்டு திராவிடம் அப்படின்லாம் போட்டு வந்து ஒரு மீம் ஒண்ணு வந்துச்சு.
தேவையா? பெரியார் அப்படிங்கிறத இவ்வளவு ஒரு வெறிகொண்டு எழுந்து
அந்த மீம் மாதிரி தான் இன்னைக்கு இருந்துச்சு எனக்கு கிட்டத்தட்ட அதை பாக்குறதுக்கு.
சாவுக்கு எங்க போனீங்க?
ஏன்னா அண்ணன் சொல்லியிருந்தாரு, இத்தனை அமைப்புகள் முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு அமைப்புகள் வந்து என்னை எதிர்க்கிறாங்க அப்படின்னா, அவங்க எல்லாரையும் எதிர்க்கிறது ஒரே ஒரு அமைப்பு தான்.
பையன் அஞ்சு
அவங்க எல்லாருக்கும் எதிராக நிற்கக்கூடிய நாங்கள் ஒரே அமைப்பு தான், நாம் தமிழர், நாங்கள் ஒரே அமைப்பு.
அப்புறப்படுத்துறது யார் அப்புறப்படுத்த போறது?
எங்களை எதிர்க்கிறதுக்கு இத்தனை அமைப்புகள் கூட வேண்டியதா இருக்கு, எங்களுக்கு எதிராக இத்தனை பேர் போராட்டம் பண்ண வேண்டியதா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு.
என்ன பண்ணி அப்புறப்படுத்துங்க. அதான் நான் சொல்லிட்டேன்னா அப்புறப்படுத்துங்க.
ரொம்பவே எனக்கு அதை பார்க்க வந்து ரொம்ப ஒரு மாதிரி இதுவாக தான் இருந்துச்சு.
அரசியல் அனாதை ஆயிரம் அனாதைகள் சொல்லுங்க.
பரவாயில்ல, நம்ம வந்து எவ்வளவு வலிமையான ஒரு உறவுகளை நம்ம இருக்கோம் அப்படின்றதெல்லாம் பார்த்து எந்த அளவுக்கு வயிறு எறிஞ்சு நாம் தமிழர் வந்து எட்டு புள்ளி இருபத்தி நாலு சதவீதம் வந்து வளர்ந்துருக்கு அப்படிங்கிற இந்த வளர்ச்சியெல்லாம் பார்க்க பார்க்க நாளுக்கு நாள் எந்த அளவுக்கு அவங்களுக்கு எரியுது.
பத்து உங்களுக்கு பாதுகாப்புன்னு சொன்ன காவலர்கள் எண்ணிக்கை என்ன அப்புறப்படுத்துறது?
என்னைக்கோ ஒரு நாள் போட்ட அந்த ஒரு புகைப்படம் இப்போ வந்து இப்பவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிஜமாயிருக்கு.
சீட்டு கால் எட்டி நிற்கிறேன். நாலு இடம் ஏன் இடம்
இப்பவும் பார்க்க கிட்டத்தட்ட அந்த ஒரு புகைப்படத்துக்கு ஒத்து ஒத்து போயிருக்கு அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து தோணுச்சு.
எதுக்கு இந்த துணி இருக்கா? உண்மையான கம்யூனிசம் என்
அப்பதான் பார்க்கும்போது எந்த அளவுக்கு தமிழன் வந்து வளர்ந்துடக்கூடாது, தமிழன் முன்னேறிடக்கூடாது அப்படிங்கிறதுல எந்த அளவுக்கு ஒரு வன்மத்தோட இருக்காங்க.
அவன் சிந்தன ரத்தத்துல சேர்ந்தது. உண்மையான உண்மையான முற்போக்கு.
சீர்திருத்தம்
ஒரு கருத்து தெரிவிச்சதுக்கு இவ்வளவு பயங்கரமான ஒரு எதிர்வினை.
வியாபாரம் பிள்ளைகள்கிட்ட இருக்கு.
ஆனால் அந்த கருத்தியலுக்கு திரும்ப பதில் கருத்து சொல்லுங்க அப்படின்னு சொன்னா சொல்ல யாருக்குமே மனசுல தைரியம் இல்லை.
சும்மா வெட்டி எதை நீ சமூக நீதினு பேச நீதி சாதி வாரி
எல்லாத்துக்கும் மேல அவங்க கிட்ட கருத்து இல்லை. அவர்களுடைய தலைவர் சொன்ன கருத்து தான், அதுக்கு எதிர்கருத்து வைக்க இதுக்காக தான் இப்படிதான் சொன்னாரு, அவர் சொன்னதெல்லாம் சரி அப்படின்னு ஒருத்தர் கூட வாதாட மாட்டாங்க.
சட்டநாதன் அறிக்கை எங்க கிடக்குது? எந்த குப்பையில போட்டிய?
இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இன்றைக்கு வந்து சீமான் அண்ணன் எதிர்த்துட்டாரு, சீமான் ஆ சீமான் இப்படி பேசிவிட்டார், பெரியார் இப்படிப்பட்டவரா, பெரியார் இப்படி பேசலாமா, அப்படி இப்படின்னு பெரியார் தான் படிக்க வச்சாரு, பெரியார் தான் சட்டை போட்டாரு போட வச்சாரு, பெரியார் தான் வந்து இன்னைக்கு நம்ம எல்லாரையும், அதுவும் ஒரு அம்மா சொல்லுது பெரியார் மட்டும் இல்லைன்னா நீங்கெல்லாம் நீங்களாம் இன்டர்நெட்டே பயன்படுத்திருக்கீங்க.
என்ன நீங்க யாருன்னு தெரிஞ்சிடும். நான் தானே எத்தனை முறை சொல்றோம், அதை எண்ணி அள்ளி கொடுக்காத அழுத்து அது மத்திய அரசு தான் எடுத்து தொடர்ச்சியா ஒரு பதினெட்டு ஆண்டுகள் கண்டத்திலே திமுக தான்.
ஏமா சொல்றதுக்கு ஒரு அளவு வேணாமாம்மா.
மன்மோகன் சிங் ஆட்சியில ஒன்பதரை ஆண்டு இருந்தீங்க.
ஸோ அதாவது இந்த கவுண்டமணி சொல்லுவார்ல, தம்பி ஒருத்தன் புழுகலாம் ஆனா ஏக்கர் கணக்குல புழுகக்கூடாது அப்படின்வார்ல, அந்த மாதிரி இருந்துச்சு அந்த காணொலியெல்லாம் பார்த்தப்ப.
பிபிசி இந்த எல்லா ஆட்சியிலும் அப்பெல்லாம் எடுக்காம என்ன பண்ணீங்க? சாதி வாரி கணக்கு,
அப்ப ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த கருத்து அப்படின்னா, இன்னொரு பக்கம் அதாவது இன்னைக்கு நாம் தமிழர் அமைப்புகள் எதிர்த்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
கல்வி மாநில உரிமை, அதை பொதுப்பட்டியலிருந்து மாநில எங்க இருந்தீங்க? இங்கதான் இருந்தீங்க.
கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகளுக்கு முன்னாடி, ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாலு ஆண்டுகள் பதினோரு ஆண்டுகளுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலுல இவர்கள் வந்து வைகோ இவர்கள் திராவிட கூ கூட்டுக்கெல்லாம் வந்து ஆரியத்தோட ஒரு கூட்டணி வச்சிருந்த பொழுது ஹெச் ராஜா பேசின, ஆரியத்தினுடைய ஹெச் ராஜா பேசின ஒரு காணொலி ஒன்று வெளியாயிருக்கு.
அத்தனை ஆளா மாநில பட்டியல் கொண்டு வராம என்ன பண்ணீங்க? எல்லாமே தேவைக்கு குறவழியை பிடிச்சிங்கன்னு ஐயோன்னு கத்துறது. ஏன் சாதி வாரி இந்த மாநிலம் உச்ச நீதிமன்றமே சொல்லுது மாநில அதிகாரம் இருக்கு. நீ ஏன் சாதி வாரி அரசு நல்ல அரசு சாதி வாரிய வாரிய இடஒதுக்கீடுக்கு நேர் கொள்கை கொண்டது
அந்த காணொலியில எப்படி வந்து கிட்டத்தட்ட வந்து அந்த காணொலியில வந்து பாத்தீங்கன்னா பெரியாரை அஹ் வண்ட வண்டையா பேசியிருக்காரு ஹெச் ராஜா.
அவன்கிட்ட சாட்டி விடுறது.
கண்ணா பின்னான்னு பேசியிருக்காரு.
இதுக்கு தெரிஞ்சு ஆளுநர் போடல நான்
பெரியாரை வந்து நான் அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன் அப்படின்னு இருக்காரு. பெரியார் வந்து ஒரு மாதிரி இன்னைக்கு வந்து நாம என்னெல்லாம் அஹ் சீமானண்ண மேல இவங்க என்னெல்லாம் வந்து அவதூறு பரப்புறாங்களோ, சீமான் இப்படிலாம் சொன்னார் அப்படி சொன்னார்லாம் சொல்லி அவதூறு பரப்புறாங்களோ, இதை விட பல மடங்கு இருக்காரு.
விடுதலை செய்யப்படுங்க ஓட்டு கேட்க கைதிகளை வாக்கு செலுத்துங்கன்னு கேட்க எல்லாமே ஏமாற்று தெரியாம நடக்குது.
ஆனால் அன்றைக்கு எந்த ஒரு திராவிட அமைப்புகளும் இன்னைக்கு கொதித்தெழுந்து அப்படியே வந்து சீமான வீட்டை முற்றுகையிடுவோம், நாம் தமிழர் மீது வந்து கிட்டத்தட்ட எழுபதுல இருந்து நூறு வழக்குகள் போடப்பட்டிருக்கு இந்த ஒரு ஒரு க ஒரு பேச்சுக்காக மட்டும்.
போயிட்டு வழக்கு எல்லாம்
நாம் தமிழர் மேல இத்தனை வழக்குகள். இதை ஏன் நீங்க அன்னைக்கு பண்ணல? அன்னைக்கு வந்து நீங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல அவர்களோடு கூட்ட கூட்டணியில இருந்த பொழுது அதே இடத்துல வைகோ இருக்கார், வைகோ வாயே திறக்கல.
நான் கேட்டிருக்கேன்.
இதை பத்தி வந்து அஹ் மதிமாறன் அவர் பேசின ஒரு ஒரு குரல் வழி பதிவு ஒண்ணு இருக்கு.
ஆயிரம் குற்றச்சாட்டு ஏன் கேட்கல?
அந்த பதிவை நான் வேற ஒரு காணொலியில பார்த்தேன், அதையும் நான் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் இணைக்கிறேன். ஹெச் ராஜா பேசினதையும் எடுத்து அதையும் தரவிறக்கம் பண்ணி வச்சிருக்கேன், டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் நான் இணைக்கிறேன்.
இந்த பாருங்க இவ்வளவு.
எல்லாத்தையும் பார்த்தா
வாழ்க்கையும் ஈவேரா சொன்னது ஒண்ணுதானே. தாய் மகன் தந்தை மகள் உறவுகள் போலி ஆணுக்கும் பெண்ணுக்கும் பால் உறவு என்று வேறு இல்லை. அதைத்தானே ஈவேரா சொன்னா. அதனால தான்டா அப்படி இருட்டுல தாலியா இருக்க அனுமதி நம்ம நாட்டில். பெண்கள் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது.
அவர்கள் பலகார கடையில போய் இஷ்டப்பட்ட பலகாரத்தை சாப்பிடுறது மாதிரி எந்த விருப்பப்பட்ட நேரத்துல விருப்பப்பட்ட ஆம்பளையோட பெண்கள் உறவு கொள்ள வேண்டும். ஏன் இதை சொன்னா, காவிரி ஆற்றங்கரையில் தன்னுடைய நண்பர்களோடும் விலை மாதர்களோடும் கும்மாளம் அடிப்பார். அதாவது eating and mating in public is an act of an animal. அதற்கு வீட்டிலே நாகம்மையாரை விற்று உணவு சமைத்து அனுப்ப சொல்லுவார். நான் கேட்கிறேன், ஒரு பெண் தன்னோட கணவன் இன்னொரு பெண்ணோட இருக்கிறத ஏத்துப்பல. ஆனா நாகம்மையை வற்புறுத்தினவர் பெண் அடிமைக்கு அடையாளம். Is embodiment of women slavery E V R. ஈவேராவை போல பெண் அடிமையை பிராக்டிஸ் பண்ணி நாகம்மையை இவரால நொந்து நொந்து செத்தாளா இல்லையா? எதுக்காக? வளர்த்த பொண்ணு மணியம்மையை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நாகம்மையை சித்திரவதை பண்ணா ஈவேரான்னு சொன்னா தப்பா? யோசனை பண்ணி பாருங்க. இவன் எதுக்காக சொன்னா பெண்கள் கல்யாணம் பண்ணிக்க கூடாது, பலகார கடையில விருப்பப்பட்ட பலகாரத்தை சாப்பிடுற மாதிரி சாப்பிடணும்னு இவனுக்கு நிறைய விபச்சாரி வேணும். அதுக்கு இந்த இடத்துலதான் தாய்மார்கள் ஈவேராவை விளக்கமாத்தால அடிச்சாங்க இந்த இடத்துல அப்படின்னு சொன்னார். நான் கேட்டேன், ஈவேராவை விளக்கமாத்தால அடிச்சாங்களா எதுக்குன்னு கேட்டேன் நான். அப்ப சொன்னார், நம்ம சப்ஜெக்ட் இப்ப அதுலதான் வருது. அப்ப ஒரு கல்யாணத்துக்கு ஈவேராவையும் கூப்பிட்டுருக்காங்க. ஏதோ கல்யாணத்துக்கு கூப்பிட்டா மொய் எழுத முடிஞ்சா மொய் எழுதுங்க, இல்லைன்னா சோத்த தின்னுட்டு வீட்டுக்கு போகணும், அது மரியாதை. ஆனா இந்த ஆள் என்ன பண்றான், அங்க மேய்க்க பிடிச்சிட்டு இந்த தாலி கட்டியிருக்காங்களே இது விபச்சாரம் பண்ணலாம் இனி அப்படிங்கிறதுக்கான லைசன்ஸ் அப்படின்னு பேச உடனே அந்த தாய்மார்கள் அத்தனை பேரும் மூலையில கிடந்த விளக்கமாறு எடுத்து அடிச்சு விரட்டிருக்காங்க.
இப்ப வந்து பிரபாகரன் பெரியாரை குறித்து சீமான் போன்றவர்கள் இழிவா பேசுறதுக்கு நம்ம கண்டனம் தெரிவிக்கும்ல. இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலுல எல்லாம் இதே எச் ராஜாங்கிறது பெரியாரை குறித்து மிக இழிவா பேசுறாரு. அப்ப பாஜகவோட வைகோ கூட்டுல கூட்டணியில இருக்கிறாரு. அப்ப நான் கண்டிச்சு பேசுறேன், ரொம்ப பிரஸ் மீட்ல பேசுறாரு, வைகோ எல்லாம் பக்கத்துல இருக்காரு, பெரியாரை செருப்பால் அடிப்பேன்னு சொல்றாரு அவரு எச் ராஜா. அன்னைக்கு இப்ப ஒரு ஒரு கண்டனம் கூட பெரியார் இயக்கத்திலிருந்து வரவே இல்லை. பெரியார் இயக்க தலைவரும் சொல்லல, வைகோவும் சொல்லல. அப்ப கூட நான் சொன்னேன், இன்னைக்கு வந்து எச் ராஜா இவ்வளவு கேவலமா பெரியாரை கொடுத்து செருப்பால் அடிப்பேன்னு சொல்றான், இது பெரியார்னு பத்தி பிரபாகரன் சொல்லியிருந்தா இந்நேரம் எச் ராஜா கதையை கந்தலாயிருக்கும்னு அன்னைக்கு நான் சொன்னேன்.
எல்லாத்தையும் பார்த்தா நமக்கே தெரியும், இவங்க வந்து நாம் தமிழரை பெரியாரை காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுடைய நோக்கமே கிடையவே கிடையாது. நாம் தமிழரை எதிர்க்கணும், தமிழ் தேசியத்தை வளர விடக்கூடாது. ஒரு தடவை வைகோ சொன்னார் பார்த்தீங்களா, தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு சில பேர் கிளம்பி இருக்காங்க, திராவிட கட்சிகளே உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சண்டையை நீங்க வேற வேற இடங்கள்ல வச்சுக்கிடுங்க, இப்போ நீங்க ஒத்துமையா இருக்க வேண்டிய நேரம் அப்படின்லாம் வைகோ பேசினார் இல்லையா? அதே கருத்து தான். என்னன்னா, இவர்களுக்கு பெரியார் மீதோ அல்லது இவர்களுடைய அந்த திராவிடத்தின் மீதோ எந்த விதமான அக்கறையோ எதுவுமே கிடையாது. அவர்களை பொறுத்தவரை என்னன்னா, தமிழ் தேசியம் வளர்ந்து விடக்கூடாது. ஆனால் இவர்கள் தான் பேசுவாங்க, தமிழ் தேசியத்தை காக்க பிறந்தவர்கள் நாங்கள் தான், தமிழ் தேசியத்தை வரல வளர்த்து கொண்டிருப்பவர்கள் நாங்கள் தான், தமிழ் நாங்க மட்டும் இல்லைன்னா நீங்க வந்து தமிழ் படிச்சிருப்பீங்களா, நாங்க மட்டும் இல்லைன்னா நீங்க பள்ளிக்கூடத்துக்கு போயிருப்பீங்களா, எல்லா கதையும் பேசுவாங்க. ஆனா இவர்கள் அதுக்கானவர்கள் இல்லை. எதற்காக இதை சொல்ல வந்தேன் மெயினா இந்த காணொலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நடந்த முற்றுகை போராட்டம் முற்றிலுமாக ஒண்ணுமே இல்லாமல் ஆக்கப்பட்டது அப்படிங்கிறது தான் வரலாறு. அவங்க முற்றுகை பண்ணணும்னு நினைச்சிருந்தாங்கன்னா போரூர்ல அந்த அலுவலகத்துக்கு முன்னாடி பெரிய போராட்டம் அழகா பண்ணிருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு எங்கேயோ இருக்க வீட்டுக்கு போய் தான் நாங்க முற்றுகையிடுவோம், கட்சி சார்பா சொல்லப்பட்டாலும் தனி மனித தாக்குதல் தான் ஈடுபடுவோமே தவிர கட்சியினருக்கு முன்பாக நாங்க எதுவுமே பண்ண மாட்டோம் அப்படிங்கிறது இப்பவும் இதுதான் வந்து பின்வாசல் வழியாக புறவாசல் வழியாக வந்து தாக்குவது அப்படிங்கிறது. நேரடியாக தாக்குவதற்கு திராணி இல்லாத, தைரியம் இல்லாத இவர்களை போன்றவர்கள் என்றைக்கு வந்து தமிழ் தேசியத்தை எதிர்த்து நின்று அதெல்லாம் நடக்கிற காரியமா? எப்படி எப்படி தெரியுமா இருந்துச்சு எனக்கு அதை பார்க்கும்போது, போங்கய்யா போய் புள்ள குட்டிங்களை படிக்க வைங்கய்யா, அவங்களுக்காவது வரலாறுனா என்னன்னு சொல்லிக் கொடுங்கய்யா, அவங்களையும் கொத்தடிமை ஆக்கிடாதீங்கய்யா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நன்றி. மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். வணக்கம் உறவுகளே.